அழைப்புகளை ஏற்று வருவதில்லை மாட்டினுடைய உரிமையாளரும் சாதிகளும் தயவு செய்து காலதாமதம் செய்யாமல் தங்களை வரவேற்று குமாரும் பேர் அழைக்கப்படுகிறார்.
ரைட்டு. பொய்யாதநல்லூர் ROS Abdul Kader iron அஸ்லாம் மாமா இருக்கியா? சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக Durgambika, Velliyankundram MP Bala ex army Vettaiyanambalam Arumugam Athvik, Viramathi Thaiyalnayaki Karuppaiya Konar, Palani Parali Serikatha Ayyanar Siddharth, Pulimalaipatti Munisamy, Nattarasankottai அருகாமையில் உள்ள சாக்கூர் சீதையம்மாள் நினைவாக YS builders, Kottanathampatti Subbaiah நினைவாக சுபபாலன் இளங்கட்சி மதியழகன், கோட்டனத்தாம்பட்டி சுப்பையா நினைவாக இளங்கட்சி மதியழகன். மாட்டின் உரிமை வருவாங்க. விராமதி தையல் நாயகி அடைக்கப்ப கோனார், கருவடைச்சேரி MRK Riyasini, Keezhkudi Muthumari, Melur Chikkibhai, Othaveedu Sukumaran Servai நினைவாக பாபுத்தேவர், ராஜாக்கூர் இன்ஜினியர் விஜய் ஆனந்த். நான் தானே. அவனியாபுரம் அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார், அறந்தாங்கி MSR Thottichi Amman, Kacheri Thalavaipuram Kalai brothers, Raja Kambiram Sri Aari auto store auto நண்பர்கள் பாண்டித்தேவர், கூழையனூர் முத்துமாயத்தேவர் நினைவாக ராஜீவ் காந்தி.